உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
மைக்ரோசாப்ட் சாப்ட்வேர் தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக சென்னை விமான நிலையத்திலிருந்து புறப்படும் 40க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாகியுள்ளன. கூடுதல் ஊழியர்கள் மூலம் கைகளால் போர்டிங் பாஸ்கள் எழுதி கொடுக்கப்படுகின்றன. போர்டிங் பாஸ்கள் வழங்குவதில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக பெங்களூரு, கோவா, மும்பை, ராய்பூர், டெல்லி, திருவனந்தபுரம், புனே உட்பட 28 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். கவுண்டர்கள் முன் பயணிகள் கூடி பயண நேரம் ரத்து பற்றி கேட்பதால் பெருங்கூட்டம் ஏற்பட்டுள்ளது. மைக்ரோசாப்ட் குளறுபடியால் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய 14 விமானங்களும் வரவேண்டிய 14 விமானங்களும் என 28 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. 50க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக இயக்கப்பட்டன. முறையான அறிவிப்பு கொடுக்கவில்லை என்று சில பயணிகள் குற்றஞ்சாட்டியுள்ள நிலையில் கேள்வி கேட்டால் பதில் விமான நிறுவன ஊழியர்களுக்கு எதுவும் தெரியவில்லை என வேதனை தெரிவித்துள்ளனர்.
எங்கள் ஃப்ளைட் 5:30 ஃப்ளைட் மாதிரி எல்லாம் அந்தந்த ஊருக்கு போகிற ஃப்ளைட்டை 2 மணி நேரம் டிலேனா 2 மணி நேரம் எல்லா ஃப்ளைட்டையும் டிலே பண்ணிட்டீங்கன்னா எல்லாரும் வீட்டுக்கு போய் சேர்ந்துருவாங்கன்னா அப்படி பண்ண முடியாது. எங்கள் டெசிஷன் டெசிஷன் தான், ஃப்ளைட் கேன்சல் கேன்சல் தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கான எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல, எந்த ஆக்ஷனும் அவங்க எடுக்கல, வேறு சொல்யூஷனும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே சார், உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் எதனா வந்ததா?
எதுவும் மெசேஜ் எல்லாம் வரலைங்க.
இல்லை வேறு என்ன சொல்லியிருக்காங்க? நீங்கள் அடுத்த பயணம் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
அடுத்த பயணம் அவங்கவுங்க அவங்கவுங்க வழியை பார்த்துக்கோங்க, எங்ககிட்ட ஃப்ளைட்ஸ் இல்லை, இன்னைக்கு ஃப்ளைட் இல்லை அப்படிங்கிறாங்க.
சாஃப்ட்வேர் டவுன் ஆகுறதுன்றது ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான், இல்லைன்னு சொல்ல. எங்கே வேணாலும் ஆகலாம், எப்போ வேணாலும் ஆகலாம். ஆனால் அதுக்குண்டான மாற்று ஏற்பாடு கரெக்டாக பண்ணியிருக்கணும். டிலேடாக ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ சாஃப்ட்வேர் அப் ஆயிடுச்சு, டிலேடாக ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் கேன்சல் பண்ண ஃப்ளைட்டு கேன்சல் பண்ணது தான், ஆப்ரேட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ரீஃபண்ட் கிடைக்குமா, எப்போ அடுத்த ஃப்ளைட்டில் போக முடியும், ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா அதை சொல்கிறதுக்கு யாருமே ஸ்டாஃப் அவைலபிளாக இல்லை.
ஒன் வே கம்யூனிகேஷன் தான். டைரக்டாக நம்ம டூ வே கம்யூனிகேஷன் பேச முடியும். அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் சர்வர் இஷ்யூ நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஃப்ளைட்டு டிலேடுன்னு சொல்லிட்டு 1 hour delayed, 1.5 hour delayed அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நமக்கு ஒரு எப்போ வரும் தெரியாது. ஃப்ளைட்டு நேரமே சொல்லியாச்சுன்னா நமக்கு அந்த மாதிரி பிளான் பண்ணலாம், கேன்சல் பண்ணிட்டு போயிடலாம்.
ஒன்றும் சொல்யூஷனே சொல்லுதில்லை. நம்ம என்ன பண்ணணும்னு தெரியல.
நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னு தெரியல. அதுதான் அந்த சுச்சுவேஷனில் இருக்கேன். ட்ரெயினை வேறு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் பார்த்தா அதுவும் ஒன்றுமே கிடையாது. ட்ரெயினும் கிடையாது, ட்ராவல்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ ரொம்ப struggling. It's a very very difficult situation. என்ன பண்ணணுன்னே தெரியல.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.